வணக்கம் நண்பர்களே, azazel சத்சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் why Jesus அப்படின்னு நம்ம பார்த்துன்னுக்குறோம் இல்லையா? ஸோ why Jesus, so நற்செய்தி, ஆண்டவரின் நற்செய்தி. ஸோ ஆண்டவரின் நற்செய்தி என்ன? காலம் சமீபமானது. எதுக்கு, என்னத்துக்கான காலம் இது? ஸோ ஒரு பரலோக ராஜ்யம் உங்களிடத்தில் வரப்போகிறது அப்படிங்கிறத ஆண்டவர் நற்செய்தியாக சொல்லினுக்கிறார். என்ன பரலோக ராஜ்யம்? பரலோக ராஜ்யம்ங்கிறது ஆண்டவருடைய உடன்படிக்கை. ஸோ அது வந்து என்ன செ செயல்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தீமைக்கு விலகி ஒரு ஒரு பொறுப்பில்லை பிள்ளையாக வருவதற்காக ஆண்டவர் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த ஏற்பாட்டில் யார் இருக்கிறா? ஆண்டவருடைய கூடாரம் இருக்கிறது. அந்த கூடாரம் ஒரு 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 பான பலியை பெற்றிருக்கிறது. அதில் வந்து ஒரு ஒரு குற்ற நிவாரண பலியை பெற்றிருக்கிறது. அங்கே ஒரு ஒரு செயல் நடக்கிறது. அது வந்து ஆண்டவரின் கிருபை. ஸோ ஆண்டவர் நமக்கு வந்து தன் முகத்தை கொடுக்கிறார். இதுதான் நற்செய்தி. ஸோ அப்படி ஆண்டவருடைய முகம் நமக்கு எந்த எந்த அளவுக்கு தேவைன்னா, நம்ம தீமை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ தீமை விலகிவிடும், தீமை நீங்கிவிடும், தீமை இல்லாமல் போகும். இதுதான் நற்செய்தி. ஸோ இதை தவிர வேறு ஏதாவது நற்செய்தி இருக்குதா? ஒன்றுமே இல்லை. So this is the real news that we will overcome evil. ஆமாம், நாம் தீமையை முறியடிப்போம். இதுதான் நற்செய்தி. அப்போ நற்செய்திங்கிறது நம்ம சொல்லும் போது நாம் கெட்ட செய்தியில் தான் இருக்கோங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஆமாம், நாம் ஒரு கொடுமை சூழலில் தான் இருக்கோம், நம்ம தப்பான இடத்துல இருக்கிறோம். ஆனால் நாம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. அதாவது தவறான இடத்துல இருந்தாலும் கூட நாம் வந்து பழைய நிலமையில இல்லை, நற்செய்தியில் இருக்கோம் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டு நாம் முன்னேற வேண்டும். சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க, நாம் பழைய நிலமையில இல்லை, நமக்கு ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்துருக்கிறார், ரட்சிப்பு மீட்பு அப்படிலாம் இருக்கிறது. ரட்சிப்புனா காப்பாற்றப்படுவது ரட்சிப்பா. ஹரீஷ்னு ஒரு பையன் இருந்தானா, அவன் வந்து ஒரு ப படகுல போயின்னு இருந்தானா. அப்போ வந்து படகு க கவிழ போகுது. அப்போ வந்து அவன் வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டிருந்தான். ஸோ லைஃப் ஜாக்கெட் போட்டிருந்தானே, ஸோ படகு ரொம்ப வேகமாக போகுது, கவு கவர போகுது. என்ன பண்ணணும்?
அது போய் எங்கேயாவது பாறையில் மோதிடும், எங்கேயாவது பெரிய சேதத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லும்போது படகுலேருந்து குதிக்க வேண்டும். க படகுலேருந்து குதிக்கிறதுக்கு என்ன வேணும்? லைஃப் ஜாக்கெட் இருக்குது, நாம் நம்ம குதித்தாலும் நம்ம மிதப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை இருக்கும்போது இந்த பையன் அங்கேருந்து அதில் குதிச்சிடுறான். குதிச்சிடுறானா குதிச்சிடுறானா அவனுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வந்து காப்பாற்றுது. ஸோ இவன் எந்த நம்பிக்கையில் குதிச்சான்? நம்ம லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கோம், நம்ம நம்ம வந்து ஒரு உடன்படிக்கை செயலில் இருந்தோம், நம்ம ஒரு பாதுகாப்பான பயணத்தில் வந்தோம், அப்போ நமக்கு லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு கொடுத்தாங்க, இப்போ நம்ம அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் செயல். ஸோ அப்போ ரட்சிப்புங்கிறது என்ன? பயன்படுத்துவது. ரட்சிப்புங்கிறது என்ன? காப்பாற்றப்படுவது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்க. ம் இப்போ நாம் நற்செய்தி அப்படின்னு பார்ப்போம். நற்செய்தி எத்தனை முக்கியமானது? நான் இது சம்மருங்கிறதுனால சண்டே ஸ்கூலு இது வந்துருச்சு போல, ஃபீவர் வந்துருச்சு போல இருக்கு சம்திங். ஸோ இப்போ நம்ம வருவோம். என்ன சொல்லியிருந்தேன்? நற்செய்தி. நற்செய்திங்கிறது தீமைக்கு விலகுவது, தீமை எதிர் மேற்கொள்ளப்பட்டது, தீமை முடிந்து விட்டது, தீமைக்கான நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தில் தங்களை யூதர் என்று சொல்லி கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு பகுதி வருது. ஸோ அங்கே வந்து யேசபேல் வரா. யேசபேல் இவங்க இவங்களை தந்திரம் பண்ணிட்டா. ஸோ இவர்கள் நாங்கள் யூதர்கள்ங்கிறத இவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கோ. நாங்கள் நாங்கள் யூதர்கள், நாங்கள் யூதர்கள், நம்ம you you யூத அடையாளத்தை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்பிக்கை இவங்களுக்குள்ள வந்துடுது. இவங்க கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவ சபைக்கு வந்திருக்காங்க. ஆனாலும் கூட இவங்களுக்குள்ள ஒரு பாரம்பரியத்தின் செயல் வருகிறது மறுக்க முடியாததாக, மாற்ற முடியாததாக. இப்போ யூதர்கள் இனக்கலப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு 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 ஜ ஒரு வர்க்க வெறி, ஒரு அப்படி ஒரு வெறியில் அவன் அவன் யேசபேல் அவங்கள வச்சுட்டு இருக்கிற மாதிரி வருது. ஸோ இப்போ நாம் வந்து ஆண்டவர் சொல்கிறார், நான் இப்படி விட மாட்டேன். இது கிறிஸ்துவ சபையாக இருந்தால் நான் வந்து இதில் அவர்கள் அவர்களுடைய இந்த தப்பெண்ணத்தை நியாயம் செய்வேன், நான் ச சீர்திருத்தம் பண்ணுவேன், சீர்தி சீர்திருத்தி நான் இதை சரி செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எப்படி எப்படி செய்வாராங்க கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு யேசபேல் கதையெல்லாம் சொல்லியிருக்கேனோ. இப்போ வந்து அவள் வந்து மாட்டிக்கிட்டான். ம் மாட்டிக்கிட்டாளா? யெகூ ராஜா வரான். வரானா இவ வந்து மேக்கப் போட்டுட்ருக்கா. ம் எதுக்கு? நீங்கள் அந்த அதை புரிஞ்சுக்கணுங்க. ஏன் இவ அந்த அளவுக்கு சகஜமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இவகிட்ட கொஞ்சம் செய்தி இருக்குது. ஸோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்பாவி இல்லை. ஸோ அப்படி அப்படி இருக்கும்போது இவளோட செய்தியை நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும்னா, இவ எதுக்காக மேக்கப் போட்டாங்கிறத நம்ம பார்த்துக்கணுமா? ஸோ இவ வந்து மேக்கப் போட்டுன்னு யெகூ ராஜா வரான். நேற்று வரைக்கும் ஆகா ஆகாப் ராஜா கூட இருந்தேன், இனிமேல் நான் யெகூ ராஜா கூட இருந்துட்டு போகிறேன். இப்போ யா யார் என்ன யார் எப்படி இருந்தால் என்ன, நான் ராணியாக தான் இருப்பேன். இதுதான் அவளோட எண்ணம். ஆனால் நம்ம வந்து இதில் இதில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவள் பெ பெண்கிற அந்த இதை பயன்படுத்த நினைக்கிறான். ஸோ நம்ம வந்து இதை எப்படி ஆண்டவரின் பார்வையை பாருங்கோ, நான் உன்னை கட்டிலுக்கிரையாக்கி உன் பிள்ளைகளை கொள்வேன், உன்னை நான் உன்னை நான் நீ எந்த இடத்துல இருக்கியோ அங்கேயே நான் உன்னை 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 என்னால் தெரிஞ்சுக்க முடியும், உன்கிட்டேருந்து தகவல் பெற முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். யெகூ அப்படி இல்லை. யெகூ ரொம்ப ஜென்டில்மேன். தூக்கி மேலேருந்து தூக்கி பால்கனிலேருந்து தூக்கி கீழே போட்டானாக்கும். ஆ அவன் வாய்ப்பே கொடுக்கலையாக்கும். இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. விசாரணைன்னு ஒன்று இருக்கணும். ஸோ ஆண்டவர் விசாரிக்கிற பதத்தை பாருங்கோ. நீ நீ கட்டிலில் படுத்துன்னுக்கிறியா, நீ நான் உன்னை கட்டிலில் வச்சே நான் உன்னை விசாரிப்பேங்கிறாரு. அதெல்லாம் எப்படிப்பா? ஆ இதில் இதில் சம்திங் வெரி பேட் ஹேப்பன். நீங்கள் பார்க்கலாம், இன்னைக்கு இதுதான் நடக்குது, இன்னைக்கு இதுதான் நடக்குது. நான் வந்து என்ன சொல்கிறது, வைன் ஷாப்பில் இருக்கிறவனை போய் நான் அங்கே போய் அவனை கூட்டின்னு வருவேன். நீ அங்கே போனீன்னா நீ அவங்களோட சேர்ந்தான் போகணும், உன்னை அங்கேருந்து அவனை உன்னால் கூட்டின்னு வர முடியாது. அதே மாதிரி ஒரு நாடகத்தில் இருக்கிறவங்க தங்களை தங்களை ஒரு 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 அடையாளத்தோடு சேர்த்து கொண்டு இருக்கிறவங்கள நான் வந்து நான் அடையாளம் பேசி இது நான் கூட்டிகிட்டு வருவேன், நான் வந்து விளக்கம் சொல்லி கூட்டிகிட்டு வருவேன்னா இவ நீங்கள் இவங்ககிட்ட அணுகவே முடியாது. ஆமாம், ஏன்னா யூத அடையாளத்தை அவங்க அவங்க வந்து யூத அடையாளத்துக்காக அப்படி இருக்காங்கங்கிறது நீங்கள் நினைக்கிறது தப்பு. அவர்களிடத்துல இருக்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பழி தீர்க்கும் மனப்பான்மை தானே தவிர அவர்கள் வேற தங்களை யூதன்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த புஸ்தகத்தின் பிரமாணம், புஸ்தகத்தின் புஸ்தகம்தான் காரணங்கிறது கூட கிடையாது. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே வித்தியாசமானவர்களாக இப்போ ரொம்பவே சாத்தானிய மனிதர்களாக இருக்கிறார்கள். சாத்தானிய ஆழங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஆனால் இவங்கெல்லாம் சகிச்சார்கள், உனக்கு ஜீவ விருட்சத்தின் கனி கொடுப்பேன், நீ வந்து சரியாயிடுவாய், நீ வந்து உனக்கு உனக்கு நான் அறிவை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அதான் நற்செய்தி. ஸோ அவங்க எப்படி வேணால் சொல்லிக்கிட்டோம், என்ன வேணால் சொல்லி செஞ்சுக்கிட்டோம், அவங்களே விருட்சமாக இருந்துட்டு போகட்டும், அதனால உனக்கு பிரச்சனை இல்லை. விருட்சமாக இருக்கிறதுல ஏதாவது இருக்குதா? கனியை புசிக்கிற மனிதனாக நீங்கள் இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஸோ அதனால நமக்கு மர அடையாளம் இருக்குது, நான் நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. யூத அடையாளம் நமக்கு இருக்கிறது, இருக்கட்டும். நான் ஆனால் ஆனால் நாம் கனியை புசிக்கிற இடத்துல இருக்கணும். ஆமாம், அதுக்காக நம்ம எப்போ எப்படி இருந்தாலும் சரி, என்ன சொல்லப்பட்டாலும் சரி, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஸோ ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு துண்டிக்கப்பட்ட தகவல் தான் இந்த சோதனைக்கு அடையாளம். ஸோ இப்போ இவங்க ஆமாம், துண்டிக்கப்பட்ட செயல் தான் அவனுடைய அடையாளம். அப்போ நீங்கள் யூதனாக இருந்தால் அதில் ஏதாவது பிரச்சனையா? கண்டிப்பாக இல்லை. நீங்கள் யூதனாகவும் இருக்கணும், கிறிஸ்தவனாகவும் இருக்கணும். இப்போ ஏதாவது புதிய செய்தி இறை தூதர்னு சொல்லிக்கிற இந்த இந்த மு முகமது கொண்டு வந்தாலும் அதுலேயும் இருக்கணும். Peace be upon him. So இப்போ நம்ம வருவோம். ஸோ இப்போ வருவோம். ஒரு ஒரு செயல் இருக்குதுங்க, கண்டிப்பாக இருக்குது. நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. ஆண்டவர் சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சந்தோஷம், அவர் மரணத்தை ஜெயித்தார், அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் பவுல் என்ன சொல்கிறார் பாருங்கோ, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தவிர நான் வேற எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அப்புறம் அவர் எந்த அளவுக்கு மரணத்தின் செயலை எப்படி வச்சிருக்காருன்னு நீங்கள் பாருங்கோ. நாம் சிலுவையை மரணத்தின் சாயலாக பார்க்குறோம், ஆண்டவர் சிலுவை நாதராக பார்க்குறார். ஸோ நம்ம சிலுவையை எப்படி பார்க்குறோங்கிறது தான் முக்கியம். சிலுவை முக்கியமா, சிலுவை நாதர் முக்கியமா? கண்டிப்பாக ஆண்டவர் தான் முக்கியங்க. மரணம் தான் எனக்கு விடுதலையை கொண்டு வந்ததுன்னு சொன்னீங்கன்னா அது எப்படிங்க? அதை சொல்லுங்க. இயேசு மரணத்து தான் உங்களுக்கு விடுதலையை கொண்டு வந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதும் நியாயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது, எங்கே இருந்தாலும் நீங்கள் பொறுப்பாக இருக்கணும். ஆமாம், நான் சொல்கிறேங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் பொறுப்பாக இருக்கணும். So so it's not about religion. மதத்தின் செயல் இல்லைங்க. மதத்தின் பண்பாடு இங்கே எதுவுமே இல்லை. ஆமாம், இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஆண்டவருடைய பண்பாடு தான். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற பண்பாடு தான். ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். நீங்கள் மலை பிரசங்கத்தையெல்லாம் கேட்டு பாருங்க, எத்தனை அழகாக இருக்குது. ஆமாம், அதெல்லாம் சாத்தியமாகுமா? கண்டிப்பாக அது கஷ்டம்தான். இப்போ ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் என்ன சொல்கிறாரு? மலை பிரசங்கத்தில் என்ன சொல்கிறாரு? நீ வந்து ரெண்டு வஸ்திரம் வச்சுருந்தீங்கன்னா உன்னை வந்து உன் உன் சகோதரனுக்கு கொடு, அதாவது இல்லாதவனுக்கு கொடு, கஷ்டப்படுறவங்கள விட்டுடாத, நீ பார்த்து பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதையும் நீ வந்து இந்த இந்த நித்திய ராஜ்யத்தில் நீ அதிகப்படியாக வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு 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 துணி வச்சுருக்கிறது தப்பா? இன்னைக்கு எல்லாருமே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கொடுக்கறதுக்கு இன்னொருத்தர் யார் இருக்கா? பெற்றுக்கொள்பவர் இல்லாத போது பெறுகிறதின் செயல் என்ன, கொடுக்கறதின் செயல் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்கோ. விவேகானந்தர் தான் சொல்கிறார், நீங்கள் அன்பாக இருங்கோ, கொடுக்கிறவர்களாக இருங்கோ. அப்போ தான் அது வந்து ஒரு மனப்பான்மை பா போக்க அது வந்து கேள்விப்படுத்தும். ஸோ அப்போ நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் அதை பார்க்கணும். ஆமாம், நம்ம நம்மளாண்ட என்ன இருக்குது? நம்ம நம்ம what for we. ஆமாம், நம்ம நம்ம நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு இயேசுநாதர் இருக்கார், அதைத்தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ இவங்க யூதன்னு சொல்லியும் கூட இயேசுவை மறந்துட்டாங்கங்கிறது தானே செயல். நீங்கள் பார்க்கலாம், நான் இயேசுவையே கையாளுவேன், யோ இயேசு யூதர் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இயேசு யூதர் தாங்க, ஆனால் இயேசு ஒருத்தருக்கு உடமையானவர் இல்லை. நீங்கள் அதை பார்க்கணும். யூத அடையாளத்துக்கு அவர் உடமையானவர் இல்லை. ஸோ அவர் வந்து யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேரும் தான் அடையாளப்படுகிறார். ஆனால் அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். அப்போ அவர் யூத அடையாளத்தில் இருக்காரா? நீங்கள் அதை பார்த்துக்கணும். ஸோ அப்போ யூத அடையாளங்கிறது அழகில்லை, அடிக்கப்பட்டார். இப்போ அப்போ யூதன்னா நீங்கள் வந்து மரணத்தை தான் பார்ப்பீங்க, அடிக்கப்பட்ட வண்ணமான செயல் தான் பார்ப்பீங்க. புஸ்தகத்தில் இதுதான் எழுதியிருக்கிறது, இதுதான் நிறைவேறுகிறது, இப்படி தானே நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் உண்மைதான். புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது இதுதான் வழி, இதுதான் மீட்பு, ஆண்டவர் தான் நமக்கு ச நமக்கு ரட்சகர், எல்லாமே உண்மை. ஆனால் இதில் ஆண்டவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார், நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. ஸோ நாம் வந்து புஸ்தகத்தை சேர்ந்துட்டோம், புஸ்தகத்தில் புரோட்டோக்கால் இதுதான் போட்டிருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து இதில் வந்து புஸ்தகத்தின் ஆதாரத்தை கொண்டு இயேசுநாதரை அணுகும்பொழுது, ஸோ அப்போ புஸ்தகமே இயேசுநாதராக போயிடுறார். இயேசுநாதரோட இடத்துல நாம் வந்து ஒரு கேள்வியை வச்சுட்டு இருக்கோம். ஸோ இயேசுநாதரோட அந்த இடத்த நாம் இன்னும் பூர்த்தி செய்யவில்லை. ஸோ அப்போ சிலுவைநாதர் எப்படி இருக்கிறார்? நீங்கள் அதை பார்க்கணும். ஏ இப்போ நீங்கள் எப்படி இது இந்த இந்த வார்த்தையிலேருந்து இயேசுவை நீங்கள் கொண்டு வருவீங்க? நீங்கள் மரணத்துலேருந்து முதல்ல நீங்கள் வெளியில் வந்தால் தான் நீங்கள் இயேசுநாதரை கொண்டு வர முடியுங்க. ஆமாம், மரணத்தினால தான் எனக்கு வெற்றி, மரணத்தினால தான் எனக்கு சி சிலுவையினால தான் எனக்கு எனக்கு விடுதலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நீங்கள் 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 கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன், ரட்சிப்புங்கிறது பயன்படுத்துவது. ரட்சிப்புங்கிறது என்கிட்ட லைஃப் ஜாக்கெட் இருக்குது, நான் கடலில் விழறேன் அப்படிங்கிறது தான் செயல். ஸோ அப்போ இந்த லைஃப் ஜாக்கெட் என்ன, நீங்கள் அதை பார்க்கணும். இந்த லைஃப் ஜாக்கெட்டுங்கிறது நான் பெற்றிருக்கிற ரட்சிப்பு, அந்த இதை என்னால் பயன்படுத்த முடியுங்கிற செயல் தான் லைஃப் ஜாக்கெட். நீங்கள் வந்து கப்பல் மூழ்க போகிறது, படகு மூழ்க போகிறது, அது எங்கேயாவது த தறிக்கட்டு போகிறது, கவுந்து விட்டது. ஆனால் நான் அதை என்னால் பயன்படுத்த முடியாது. அதுதான் மரணம்.
ஆனால் உங்களால் உங்கள் மேலே இருக்கிற லைஃப் ஜாக்கெட்டை பயன்படுத்த முடியும். அவர் தான் இயேசு. ஸோ அப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தார்னா மரணத்தை நீக்கிவிட்டார். So is out of death அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். So he is out of death, but நீங்கள் காப்பாற்றப்படணும்னா லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கணும். புரியுறதோ? ஆ ஸோ அந்த மரணத்தின் ஜெயத்தை நீங்கள் பயன்படுத்தலாமோ தவிர நீங்கள் மரணத்தை ஜெயிக்க முடியாது. ஆமாம், ஏன்னா ம காப்பாற்றப்படுவது அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்துவதில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இப்போ வாங்க. ஸோ இப்போ நம்ம பயன்படுத்திட்டோம், காப்பாற்றப்பட்டோம். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு துண்டிக்கப்பட்ட தகவல் இருக்கணும். மரணத்தினால நமக்கு ஜெயம் வந்தது, மரணத்தினால ரட்சிப்பு வந்தது, அதை நம்ம அப்படியே வச்சுருக்கோம். சரி, ஆண்டவருடைய நாமம் எப்படியோ சொன்னப்பட்டா சரி, ராஜ்யம் கட்டப்பட்டா சரி. ஸோ இப்படியே கூட இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்னப்பா அதனால நீங்கள் பயன்படுத்துறது சொல்கிறீங்க, அவங்க மரணம்னு சொல்கிறாங்கோ, சரி, ஆனால் யூதன் சொல்கிறான், நான் வந்து புறஜாதி யூதன் சொல்கிறேன், ஏதோ ஒன்று எப்படி இருந்தால் என்ன இப்போ? ஆ ஆனால் வித்தியாசம் இருக்கிறது. நான் என்ன என்ன நான் கேள்வியற்றவன் சொல்கிறீங்க பாருங்க, அது அது எப்படி நீங்கள் ஒரு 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 சிறிய அடையாளம் அதுலேயே நீங்கள் கேள்வியற்றவனாக எப்படி போயிடுவீங்க? அந்த சிறிய அடையாளமும் கூட உண்மை இல்லை. ஆமாம், ஏன்னா நீங்கள் எதையும் பயன்படுத்தாத வரைக்கும் அது அடையாளமாகவே இருக்காது. உங்களுக்கு யார் கொடுத்தா யூத அடையாளம்? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பவுமே துண்டிக்கப்பட்ட சாயல் பறிக்கப்படும். நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், ஆண்டவர் இந்த மரணத்தை பறித்து விட்டது போல எப்படி அது ம மரணத்தை ப பறித்து விட்டார்? லைஃப் ஜாக்கெட் மூலமா. ஆமாம், இந்த ஹரீஷோட லைஃப் ஜாக்கெட் மூலமா. ஸோ ஆண்டவர் மரணத்தை எப்படி தடுத்தார்? ஏன்னா அவன் அவன் ஒரு லைஃப் ஜாக்கெட் போட்டுன்னு இருக்கிறான், அதில் வந்து காத்திருக்கும், அது அவனை மிதக்க வைக்கும். அதனால அந்த படகு மரணத்தை நோக்கி போகும்போது இவன் வந்து காப்பாற்றப்பட்டான். இதுதான் செயல். ஸோ அது மாதிரி ஸோ நாம் வந்து நாம் வந்து அவ்வளோவா புத்தியில் இல்லை. ஆமாம், நாம் வந்து இயேசுவை மரணத்தின் சாயல்ல அந்த அந்த யூத ப புஸ்தகத்தின் அடையாளத்தில் தான் நம்ம பார்க்குறோம். அதே புஸ்தகத்தில் தான் போட்டிருக்கிறது, நீங்கள் ரெண்டு வச்சுருந்தா ஒன்றை கொடுத்துருங்கோ அப்படின்னு. ஸோ அப்போ பாருங்கோ, இப்போ மரணங்கிறது எத்தனை முன்ன பாருங்கோ. ஆமாம், ஒன்றை விட்டால் தான் இன்னொன்று பயன்படுத்த முடியும். ஸோ எனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸை கொடுக்கறத பற்றி ஆண்டவர் பேசுகிறாரா? கண்டிப்பாக இல்லை. பயன்படுத்தும் செயலை பற்றி தான் அவர் பேசுகிறார். ஆமாம், இப்போ நீங்கள் லைஃப் ஜாக்கெட்டை பயன்படுத்தினா தான் க ப படகு கவிழ்ந்தாலும் உங்களால் பிழைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அப்போ இதை இன்னொருத்தருக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறதுல அது கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவன் எடுத்துக்குவான். ஸோ அது அது பறி போகிறதுக்கு முன்னாடி நீ வந்து புத்தியாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மலை பிரசவம் சொல்லுது. சரி, இப்போ வா. ஸோ இப்போ இந்த துண்டிக்கப்பட்ட செயல், ஏதோ ஒரு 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 க்ரைட்டீரியா, ஏதோ ஒரு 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 செயல் நடந்துன்னுக்குதே. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், சி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தவிரேன்னு ஆண்டவர் இது பவுல் சொல்லும் பொழுதோ அவர் என்ன சொல்கிறார்? இந்த கோர மரணம், இந்த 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 முடிவு, இதெல்லாம் உனக்கு வந்து ருசியாக இருக்குதுப்பா. ஆ உனக்கு ருசியாக இருக்குதுப்பா. அதாவது நீ என்ன நினைக்கிற, நாமளும் சிலுவைக்கா சிலுவைக்கான பாவி மனிதன், இயேசுவும் அப்படியான பாவத்தை தான் சந்திச்சார் அப்படின்னு நீ சொல்ற. கண்டிப்பாக இல்லை, இயேசு அப்படியான பாவத்தை அவர் சந்திக்கலைங்க. அவர் இயேசுநாதர் லைஃப் ஜாக்கெட் தான் சந்திச்சார். இயேசு இந்த கவிழ்ந்து போகிற ப ப மரணங்கிற படகை பற்றி அவர் யோசிக்கலை. ஆமாம், அவர் நான் வந்து புஸ்தகத்தை தான் சொன்னேன், நான் வந்து இது இது விதி செயல், இது நடக்கத்தான் செய்யும், கொலை பண்ணுறவன் கொலை பண்ண தான் செய்வான், ஸோ நான் மறிக்கத்தான் போகிறேன். ஆ ஆனாலும் ஆண்டவர் ஆண்டவர் தன்னுடைய வல்லமையின் செயலில் ஆண்டவர் என்ன பாதுகாக்கிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அப்படி அப்படி நமக்குள்ள ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு என்ன சொல்கிறது, ரெண்டு ரெண்டு தரவுகள் இருக்குது, ரெண்டு டேட்டாஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம், ஒரு கிறிஸ்டியன் லைஃப்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. ஆ ஆனால் எது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஹண்ட்ரட் விஷயம் என்னது? நன்மை தீமை விஷயம். நான் யூதன் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது மாதிரி இந்த நன்மை தீமை விஷயம் நான் இதை தொடவே மாட்டேன். ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தொம்போதில் ஹண்ட்ரட் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன் தொண்ணூத்தொம்போது ஹண்ட்ரட் தாங்க. ஸோ ஆண்டவர் உங்களுக்கு தொண்ணூத்தொம்போது கொடுத்தாரா, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ இதை நீங்கள் தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாரா, அதுதான் உண்மை, நான் அதை தொட போட்டேன். ஸோ அடிமை இந்த தொண்ணூத்தொம்போதுக்கு பரிசுத்தம், அதுதான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ நீங்கள் பாருங்களேன், தொண்ணூத்தொம்போதை நீங்கள் எப்படி எண்ணுவீங்க? தொண்ணூத்தொம்போதை ஒன்றால் எண்ண முடியும். தொண்ணூத்தொம்போதில் தொண்ணூத்தொம்போது ஒன்று இருக்குது. ஸோ அப்போ பாருங்கள், ஹண்ட்ரட் பெருசா ஒன்று பெருசா? ஒன்று தான் பெருசு. ஸோ அப்போ நீங்கள் ஒரு ஒரு ஒன்றை நீங்கள் சேர்க்கலை, அதாவது நன்மை தீமை விருஷங்கிற இந்த ஒன்றை சேர்க்கலை அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட இருக்கிற ஜீவ விருஷங்கிற ஒன்று உங்களுக்கு இதுவா இல்லையா, கனிவா இல்லையா, உங்களுக்கு வந்து ருச்சியா இல்லையா? ஆ சரி, அது பெ பெரிய தப்புங்க, அது பெரிய தப்புங்க. நீங்கள் ஜீவ விருஷமாக இருக்கட்டும், நன்மை தீமை விருஷமாக இருக்கட்டும், நான் பயன்படுத்துவேன், கனியை புஷிப்பேன், பெற்றுக்கொள்ளுவேன் அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய தரம் இருக்கும். ஸோ ஆக நம்ம இப்போ நம்ம முடிவுக்கு வருவோம். எது முடிவு? இந்த பாவ பரிகாரமாக இருக்கட்டும், இந்த மீட்கப்படுதல், ரசிக்கப்படுதல், யூத அடையாளமாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நீங்கள் நீங்கள் கேட்டு பெற்று பயன்படுத்தி ஒரு ஒரு சமாதானத்துக்குள்ளே இருக்கணுங்க. நீங்கள் மரணம்தான் மரணம் தான், இயேசுவின் மரணம்தான் ரட்சிப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறத சொ சொல்கிறத காட்டிலும் இயேசுவின் தியாகத்தை பயன்படுத்துங்கோ, இயேசுங்கிற அந்த அந்த நாமத்தை பயன்படுத்துங்கோ. இயேசுவின் தியாகம் மரணத்தை காட்டிலும் பெருசு. ஸோ அதனால் ஆண்டவரை நீங்கள் ஒரு ம அந்த ஒரு மரணங்கிற அந்த கேட்ட கே க்ரைட்டீரியாவில் வச்சு முடிவு பண்ணிடாதீங்கோ. ஆண்டவர் தியாகத்தின் சுடரொளியாக இருக்கிறார். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு பெட்டர்மெண்ட்டில் இருக்கணும், ஒரு ஒரு அறிவுள்ள செயலை நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து முழு புஸ்தகத்தையும் படித்தவர்களாக இருப்போம். இந்த புஸ்தகத்தில் தொண்ணூத்தொம்பது தான் இருக்குது. அது எப்படி தெரியும்? ஏன்னா ஏன்னா இந்த தொண்ணூத்தொம்போதையும் நான் வச்சுன்னு என்னையும் நான் சேர்த்து நூறாக்கிக்கிட்டேன். So I'm an hundred percent Christian. So azazel சத்சங்கம். நன்றி நண்பர்களே.